இப்போ MUTTON SOUP ready. எண்ணெய் கொஞ்சம் விடுற காரணம் என்னண்டா, இந்த சூப் வந்து பழுதாகாமல் இருக்கும். அதற்காகத்தான் நான் ஒரு சத எண்ணெய் விட்டேன். நான் இதை இப்படி மூடி 10 மணித்தியாலம் அவிய விடுவோம். இப்படி லீலா சூப்பர் மார்க்கெட்டில் ஆட்டெலும்பை வெட்டி இப்படி பேக்கில் போட்டு விற்கணும். இப்படி ஒரு பேக் வந்து $5. இப்போ இந்த ஆட்டிறைச்சி மட்டன் போன்ஸ் இப்போ கொஞ்சத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். ஸ்லோ குக்கரில் போட்டு 12 மணித்தியாலம் அவிய விடட்டாம் டாக்டர் சொல்கிறார். அவிய விட்டுட்டு எடுத்து சூப் மாதிரி மிளகு சீரகம் போட்டு குடிக்கலாம். அப்போ இந்த முழங்கால் பெயின் வந்து கெதியில் மாறிடுமாம். இப்போ நான் வாங்கின $10க்கு வாங்கின இப்படி ஆட்டிறைச்சியை இப்படி பேக் பேக்காக போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்க. 2, 4, 6 பேக் பிரித்து வச்சுருக்கிறேன். இது இவ்வளோத்தையும் இப்போ ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு எனக்கு தேவையான பொழுது எடுத்து மட்டன் சூப் செய்யலாம். இப்போ ஸ்லோ குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி தான் இருக்கும். இப்போ இது காஞ்சோன்னு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கொதிக்க விட்டுட்டு தண்ணியை ஊற்றி பேருந்து இந்த ஆட்டுக்காலை போட்டு 10 மணித்தியாலம் செட் பண்ணி விட்டுருக்கிறேன். போட்டு அவிய விட போகிறேன். இப்போ ஒரு சதம் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஹையில் விட்டுருக்கிறேன். இந்த எண்ணெய் கொதித்த உடனே இந்த மட்டன் போன்ஸை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிய விடுவோம். இப்போ இந்த நாளைக்கு எடுத்து மிளகு சீரகம் உள்ளி குத்தி போட்டு கொதிக்க விட்டுட்டு இந்த சூப்பை குடிச்சு கொள்ளலாம். இப்போ லோவுக்கு மாற்றி விட்டுருக்கிறேன். 10 மணித்தியான லோவிலிருந்து அவியட்டும்.
ஸ்லோ குக்கரில் இப்படி அவிய வச்சா போன்ஸில் உள்ள மெரூன் எல்லாம் இறங்கி இந்த சூப்பில் இறங்கிடும். சூப்பில் இறங்கினோடனே அதை எடுத்து நாங்கள் குடித்தா அந்த முழங்கால் பெயின்கள் இருக்காதாம் என்று டாக்டர்ஸ் சொல்லினோம். இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம்ன்றுட்டு நான் இந்த ஆட்டுக்கால் சூப்பை செய்து குடிக்க போகிறேன். இப்போ ஸ்லோ குக்கரில் 10 மணித்தியாலம் வச்சேன் நான். இப்போ கிட்டத்தட்ட 3.75 மணித்தியாலம் குறைஞ்சிருக்கு. இன்னும் 6 மணித்தியாலம் 25 நிமிஷம் இருக்குது. பாப்போம் எப்படி பாருங்க. இப்போ ஸ்லோவாக அவிஞ்சொன்றிருக்கு. எலும்பு சூப், ஆட்டெலும்பு சூப் ஸ்லோவாக அவியுது. விடியத்தான் இது நல்ல வடிவாக ஊறி அவியும். அதுக்கு பிறகு உள்ளி மிளகு சீரகம் குத்தி நல்ல வடிவாக இந்த சூப்பை குடிக்கலாம். எலும்பு சம்பளியும் விட்டு சூப்பு குடிக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா மரக்கறிகளும் போடலாம், நல்லா இருக்கும். இப்போ சூப் ரெடி. பாருங்க, MUTTON SOUP. உள்ளி மிளகு சீரகம் குத்தி போட்டு வச்சேன் நான். விருப்பம்னா நீங்கள் டொமேட்டோ மரக்கறி போட்டும் வைக்கலாம். இது வந்து நீ பெயினுக்கு நல்லதுன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறார். இந்த சூப்புக்கு கொஞ்சம் லெமன் விடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி லெமன் விட்டு கொள்ளலாம். ஆனால் நான் இந்த லெமனை விடையில ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நாளைக்கும் சூடு ஆட்டி போட்டு குடிக்கலாம். இப்போ எடுக்கிற சூப்புக்கு நான் கொஞ்சம் லெமன் விட்டுக்கொள்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்லோ குக்கரில் இந்த மட்டனை தண்ணியை ஊற்றி ஒரு துளி எண்ணெயும் விட்டு 10 மணித்தியாலம் ஸ்லோவில் விட்டு அவிய விடலாம். அவிய விட்டு எடுத்தால் தான் இந்த போன்ஸ் வந்து கீழே இறங்கி அந்த போன்ஸில் உள்ள மெரூன் எல்லாம் கீழே இறங்கி நல்ல சத்துள்ள சூப்பாக மாறும்.
இப்போ நீ பெயினுக்கு நல்லதாக இருக்கும். நீ பெயின் மாறுமென்று சொல்லினோம். இதை செய்து குடித்து பார்ப்போம். கிழமையில் 2 தரமாவது இந்த சூப் அட்லீஸ்ட் குடிக்க வேண்டும்.